நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News twenty one செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News twenty one செய்திகளை பாருங்கள். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் முத்துக்கடை பேருந்து நிலையத்தில் தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகம் சார்பில் ஆறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட தலைவர் சதீஷ்குமார் தலைமை தாங்கினார். அமைப்பு செயலாளர் பிரேம்குமார் அனைவரையும் வரவேற்றார். மாவட்ட பொருளாளர் முகமது காசிம், துணைத் தலைவர் பாபு, இணைச் செயலாளர் புருஷோத்தமன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பழைய ஓய்வூதிய திட்டம் உடனடியாக அமல்படுத்துதல், முதுகலை ஆசிரியர்களுக்கான ஊதிய முரண்பாடு களைதல், உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம், பள்ளி கல்வித்துறைக்கு நடப்பாண்டிற்கான பொது மாறுதல் கலந்தாய்வும், மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வும் நடத்துவதற்கான உடனடியாக அறிவிப்பும் அட்டவணையும் வெளியிட வேண்டும். அரசு பள்ளிகளுக்கும் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வழங்கும் அனைத்து நலத்திட்டங்களும் உரிமைகளும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இறுதியில் மாவட்ட செயலாளர் அரிபாபு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார். News twenty one செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் பதினேழாயிரம் சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு nine double four double three seven three five three nine என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.